பூவையும் பிஞ்சையும் அழித்தார் நீதி.
அதாவது புத்தளம் மாவட்டத்துக்கு புத்தளம் மாவட்டம் வரை இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற்று இந்த இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓலம்.
வணக்கம் அவர்களை, இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi சேவை சந்தைக்கு முன்னுக்கு நிற்கிறோம். முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஊர்தி நிற்குது. ஸோ செம்மனி புதைக்குழியில தற்போது நாளுக்கு நாள் எண்புக்கூடுகள் இந்த எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வரும் இந்த நேரத்துல இதுக்கு நீதி வேண்டி கிளிநொச்சியில ஒரு குறிப்பிட்ட அமைப்பினரால் ஒரு ஒழுங்கு செய்திருக்கிறாங்க. இங்க என்ன நடக்குது, இது தொடர்பான உங்களுடைய வேண்டுகோள் என்ன, உங்களுடைய நோக்கம் என்னங்கிறத பார்க்க போறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா kilinochchi சேவை சந்தைக்கு முன்னுக்கு அங்க வர எல்லாரும் கையொப்பமிட்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
பூவையும் பிஞ்சையும் அழித்தார் நீதி வேண்டும். நீதிக்கான ஓலம். தாயக மண் மயான பூமியா ஓகே என்ற வாசகங்கள் பொருந்திய ஒரு ஊர்தி இந்த இடத்துல நிற்கிது. வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் இதில் பார்க்கலாம்.
இது இருந்தே விளங்கப்படுத்தி நான் இந்த மூணைம்படி நான் நீதிக்காக இது செம்மனி படுகொலை, செம்மனி படுகொலை,
semmani முண்டி முள்ளிவாய்க்கால் படுகொலை எல்லாத்துக்கும் சேர்த்து நீதி கேட்டு ஐநா செயலாளருக்கு இதை கொடுப்பதற்காக நாங்கள் அந்த கையெழுத்தை வேண்டிக் கொள்வோம். கையெழுத்து முள்ளிவாய்க்காலில் நாங்கள் எவ்வளவு துன்பங்கள் பட்ட நாங்கள் அவலங்கள் இனிமேலும் நடக்கப்படாது. எங்களை மண்ணில் வந்த ஒவ்வொரு படுகொலைகளுக்கும் நீதி கிடைக்க வேணும்ன்றதுக்காக தான் நாங்கள் இதை.
போஸ் போஸ் இங்க வா, இங்க வா, சைன் வச்சுட்டு போ, இங்க வா.
வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். செம்மனி புதைக்குழி போராட்டம் தொடர்பாக கிளிநொச்சியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்க இந்த கையெழுத்து போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன?
அதாவது வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அணையா விளக்கு போராட்டத்தில் மிக குறுகிய கையெழுத்துக்களை நாங்கள் எடுத்திருந்தோம். அதே போல இம்முறையும் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா, நடைபெற இருக்கின்ற அந்த ஐநா சபையினுடைய அமர்வுல தமிழர்களுக்கு அநீதி நடந்தது என்பதை நாங்கள் நிச்சயமாக எடுத்து காட்டுவதற்கு இந்த கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எங்களுடைய நோக்கம் அஞ்சு நாட்களுக்குள் மக்கள் எவ்வளவுக்கு எங்களுக்கு கையெழுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொள்வார்கள், எவ்வளவு பேர் வைப்பார்கள் என்று பார்த்தா மிக சிறந்த முறையில் இன்றைக்கு kilinochchi மாவட்டத்தில் ரெண்டு நாட்களாக நடக்குது. இந்த ரெண்டு நாட்களுக்கும் tamil மக்கள் தங்களுடைய உணர்வுகளை ஏற்படுத்துவதற்கு, தங்களுடைய உணர்வுகளை கொண்டு செல்லணும் என்பதற்காக கட்சி பேதமின்றி நாங்கள் வரைச்சு நாங்கள். ஆனால் எந்த ஒரு கட்சியும் இன்று வரைக்கும் இந்த இடத்துல எங்களுக்கு கைகோர்க்கவில்லை. மனதுக்கு வேதனையா இருக்கின்றது. பரவாயில்லை, அது அவர்களுடைய அவர்களுடைய பிரச்சனை. இருந்தும் எங்களுடைய மக்கள் வந்து கேட்கின்றார்கள், இது எந்த கட்சி, இது எந்த கட்சி செய்து, ஆஹ் தமிழரசு கட்சி செய்கின்றதா அல்ல க கஜேந்திரகுமார் செய்கின்றான? இல்லை இல்லை, இந்த கட்சின்னு சொன்னா இதுல கேட்காதீங்க, அதை நீங்க விடுங்க, தேவைப்படாது. எத்தனை வருஷமா கேட்டு இல்லை நாசம் மறுத்துட்டு தானே, எத்தனை வருஷம் நாங்க கையெழுத்து வச்சு நாங்கள் இனி வைக்கும் எந்த பிரியோசனம் இல்லையான்னு சொல்லி மக்கள் இல்லை இல்லை நாங்கள் கட்சியில பொது அமைப்பு, இது நாங்கள் ஒரு பொது அமைப்பு. இது கிட்டத்தட்ட எங்களுடைய எங்களுக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து எங்களுக்கு உண்மையிலேயே அவர்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கணும். அதை நிறைய நிறைய விஷயங்களை செய்திருக்கணும். அதே போல எங்களுக்குரிய கிறிஸ்தவ மக்கள், ஏனைய மக்கள், இல்லை குடும்பத்துறவர்கள் எல்லாரும் சொல்லியிருக்கணும், நீங்கள் செய்யுங்க பரவாயில்லை, மக்கள் வருவார்கள் என்று. நிச்சயமாக நாங்கள் இதை எதிர்பார்க்கின்றோம். இந்த முடிகின்ற பொழுது நாங்கள் எதிர்பார்த்த வாக்கு வந்து எங்களுக்கு விழுமா என்பதை நாங்கள் ஐநா சபைக்கு அனுப்புகின்ற பொழுது ஐநா சபைக்கு சரியான ஒரு தீர்மானத்தை கொடுப்பதற்கு நாங்கள் இந்த கையெழுத்து வேட்டை ஆரம்பித்து இப்ப நடந்து கொண்டிருக்கின்றோம்.
மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அல்லது உங்களோட போராட்டத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு செம்மணியில் கிடைக்கப்பட்ட எச்சங்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கின்ற இது தொடர்பாக சொல்லுங்க.
ஓ, உண்மையிலேயே நாங்கள் இது எங்களுக்கு இந்த நாங்கள் இதை பாருங்க, இது வந்து முள்ளிவாய்க்கால், இது வந்து இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற முள்ளிவாய்க்காலுடைய இந்த சட்டை வந்து இது வந்து நாங்கள் போட்டிருக்கோம். கிருசாந்தினுடைய பள்ளிக்கூட மாணவியினுடைய சட்டை. அங்கே அங்க பாருங்க, அந்த கைகள் எலும்பு கூடுகள் கேட்குது உலகமே. அதில் பாருங்க, வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று போட்டப்பட்டிருக்கு. இந்த வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ற குறிக்கோள் என்ன? உலகமே எங்களை எண்ணி பாருங்கள், உலகமே எங்களை எட்டி பாருங்கள் என்று சொல்லி அதற்காக அந்த யூனிசெஃப் பேக் போட்டிருக்கோம். பிள்ளைங்க பா பால் அதாவது போச்சு என்று சொல்லப்படுற போட்டப்பட்டிருக்கு. அதே போன்று எலும்புக்கூடுகள் தான் இப்ப கேட்குது, எங்களையும் காப்பாத்துங்க, இது உண்மையான நடந்ததுன்னு சொல்லி. அதுக்காக நாங்கள் இதுல அந்த சித்தரிச்சிருக்கிறோம். இதை பார்த்து சிவப்பு மஞ்சள் கொடி, முள்ளிவாய்க்காலுடைய சம்பவங்கள் அனைத்தையுமே நாங்கள் இதுக்குள்ள கொண்டு வந்து சித்தரிச்சிருக்கிறோம். இது நீங்கள் மக்களாகிய நீங்கள் பார்த்து இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கின்றது. தயவு செய்து நாங்கள் உங்கள்கிட்ட கேட்பது என்னன்னு சொன்னால், எங்களுக்கான எங்களுக்கான இந்த ஐநா அமர்வுல நடக்க போற இப்ப திருப்பியும் காலக்கெடு கொடுப்பார்கள் என்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து கொண்டிருக்கின்றது. தயவு செய்து இப்படியே ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் வருகின்ற காலம் கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு ஜனாதிபதியும் மாறி விடுவார்கள். ஆனால் தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்க போவதல்ல. இந்த அரசியல்வாதிகளுக்கு நான் திருப்பியும் இதைத்தான் சொல்றது, நாங்கள் ஒரு முழு மூச்சாக நின்று மக்களுக்கு சேவகனாக மாற வேணும். அரசியல்வாதி தங்கட சேவகனாக மாறக்கூடாது. நான் அதுக்காக உங்களை பழிசாட்டே இல்லை, உங்களை கூட என்று சொல்ல வரையில. எங்களோட பயணிக்கிறதுக்கு இந்த நாங்கள் செய்கின்ற இந்த போராட்டம் யாரு குத்தியாவது அரிசி ஆகட்டும், எல்லாரும் சேருவோம், எல்லாம் உண்டாகுவோம். முதல் நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும். இந்த ஒற்றுமைக்கு நாங்கள் நாங்கள் சங்குக்கு வேலை செஞ்சிருக்கோம். சங்குக்கு மட்டுமில்லை, தமிழரசு கட்சிக்கும் வேலை செஞ்சிருக்கோம். தமிழர்கள் எல்லாத்துக்கும் வாக்களிங்கன்னு சொல்லி தான் இருக்கிறோம். ஏன் நாங்கள் நாங்கள் இந்த கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது ஏன் உங்களால் வா மௌனமா இருக்கு? நீங்க ரெண்டு நாட்கள் இருக்கின்றது. இந்த ரெண்டு நாட்களுக்குள் நீங்கள் முடிவெடுத்து எங்களோட மக்களை திரட்டி இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓகே, கடந்த மாதம் செம்மனி புதைக்குழிக்கு அருகே நடைபெற்ற அணைய விளக்கு போராட்டம் ஆஹ் எப்படியாப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு?
நிச்சயமாக அது அதாவது வந்து வேர்ல்டர் இங்க வருகின்ற பொழுது நேரடியாக வந்து தந்த தாய்மார் கதறுகின்ற பொழுது அவருக்கு மனம் குமுறி போயிருந்தார். உண்மையிலேயே அது அது மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆனால் அந்த மாற்றம் கொண்டு வருகின்ற பொழுது ஐநாவிலே இருக்கின்ற எங்களுடைய பிரதிநிதிகள் இங்கே கதைக்கின்ற ஒரு கதையா இருக்கும், அங்கே போய் அவர்கள் அமர்ந்து விட்டு வருகின்ற மாதிரி தான் கடந்த காலங்களில் நடந்த அந்த உண்மை செய்திகளை தற்பொழுது போல்டர் இங்கே வருகின்ற பொழுது அதை நாங்கள் சரியான முறை எங்கள் மக்கள் எல்லோரும் சேர்ந்து கை கொடுத்தார்கள். மக்கள் அது நாங்கள் புரிந்து கொண்டார்கள், உலகம் புரிந்து கொண்டது. ஆனால் அயல் நாடுகளும் எல்லாருமே புரிந்து கொண்டு தமிழர்களுடைய தீர்வுல தெளிவாக இருக்கணும்ன்றதான் எங்களுடைய கரிசனையா இருக்கு. ஆனால் நிச்சயமாக நாங்கள் இந்த இந்த இப்ப தற்பொழுது நாங்கள் இந்த பவனியை தொடக்கி இருக்கிறோம். முடிந்த அளவு மக்கள் முடிய பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல கிட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து ஓடி ஓடி வந்து சைனை வச்சு தங்கள் இடத்துக்கு போயிருக்கணும். நூற்றுக்கணக்கான நீங்க தற்பொழுது இப்போ வந்தபடியா கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்கு. கிட்டத்தட்ட நாங்கள் நினைக்கின்ற அளவுக்கு சேகரித்து கொண்டு இருக்கின்றோம் இந்த வாக்குகளை. நிச்சயமாக இந்த வாக்கு வெற்றி அளிக்கும் என்றதுதான் என்னுடைய கருத்து.
இந்த போராட்டம் எத்தனை நாட்களாக நடைபெறுகிறது? இன்னும் எத்தனை நாட்கள் நடைபெற இருக்கிறது? மற்ற இந்த போராட்டம் நடைபெறும் போது ஏதேனும் சிக்கல்கள் போலீசாரோ அல்லது வேறு ஏதேனும் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட்டதா?
உண்மையிலேயே நீங்கள் நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. நாங்கள் இந்த போராட்டம் தொடங்கினது வந்து ஐந்து நாட்கள். நாங்கள் நினைக்கிறோம் புதன்கிழமை நாங்கள் இந்த போராட்டத்தை முடிக்க நிற்கிறோம். அப்ப நாங்கள் சனிக்கிழமை தொடங்கி நாங்கள் இப்போ இன்றைக்கு சனி, இன்றைக்கு திங்களாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட போலீஸ் அதிகாரிகள் வந்து எங்களை கேட்டிருக்கணும், இது என்ன சம்பந்தப்பட்டதான்னு சொல்லி. அவர்கள் அவர்கள் தங்களுடைய கடமையை செய்திருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது எந்த ஒரு இடையூறும் அவர்கள் ஏற்படுத்த ஏற்படுத்தவில்லை. ஆனால் நாங்கள் உண்மையைத்தானே சொல்லணும். சில விஷயங்களை நாங்கள் ஆனால் புலனாய்வாளர்கள் வந்து இங்கே படம் பிடித்தவர்கள் தான், அது அவர்களுடைய கடமை. அது அந்த கடமை நாங்கள் தவறாக சொல்லவில்லை. அந்த கடமையை செய்திருக்கின்றார்கள், அவர் அவர்களுடைய கடமைகளை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இருந்தும் நாங்கள் மக்கள் எங்களுக்கு ஆதரவு இருக்கின்றபடியால் இராணுவங்களோ யாருகளோ வந்து எங்களோடு ஒரு பகைமைக்கும் வரவில்லை. ஆனால் நாங்கள் மக்களோடு இருந்து பயணிக்க விரும்புகின்றோம், பயணிக்கிறோம்.
kilinochchi மக்கள் இந்த போராட்டத்துக்கு எவ்வாறான ஆதரவை கொடுக்கின்றார்கள், அவர்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குது?
ஓ kilinochchi மக்கள் ஏற்கனவே நான் சொன்னேன் உங்களுக்கு என்னன்னு சொன்னா, வந்து கேட்கின்றார்கள் இது எந்த கட்சி செய்கின்றன்னு சொல்லி. முதல் கேள்வி அவர்களுடைய கேள்வி அதாத்தான் இருக்கு. எந்த கட்சி என்று சொன்னால், எந்த கட்சி செய்யறதுன்னு சொன்னால், அப்ப நாங்கள் ஏன் என்று சொல்லி ஒரு அம்மாவிடம் கேட்டு நாங்கள் இதேதான் எல்லா கட்சியும் செய்து கொண்டே இருக்குது, இதுல எந்த ஒரு முடிவும் வரப்போல. நான் அப்போது சொன்னேன், அம்மா ஒரு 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 அதாவது ஒரு பறவை தன்னுடைய இலக்கடையணும் என்று சொன்னால் தன்னுடைய இரண்டு செட்டைகளால் அடித்து முயற்சி எடுத்து எடுத்து பறந்து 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 போய் அந்த பறந்து உயரத்திலிருந்து மீண்டும் தன்னுடைய இலக்கை நோக்கி நகர்ந்து வெற்றி பெறுகிறேன் என்று சொன்னால், அதே போன்று நாங்களும் விழ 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 மாற்றங்கள் வருகின்ற பொழுது அரசியல்வாதிகள் செய்கின்றாரோ யார் செய்கின்றார்களோ அது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம், அதாவது ஜனநாயக ரீதியாக போராடுவோம். அந்த ஜனநாயக ரீதியை போராடி நாங்கள் வென்றெடுப்போம் என்றதை அந்த மக்களுக்கு சொல்லி, இது கட்சி இல்லை, கட்சி பேதம் இல்லை, நாங்கள் எங்களுடைய பொதுநல அமைப்பு பொது பொது அமைப்புகள் நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம்.
ஐந்து நாட்களாக நடைபெற்று வரும் இந்த போராட்டத்திற்கு அரசியல் சார்பாகவோ அல்லது வேறு ஏதேனும் அமைப்புகளோ உங்களுக்கு ஆதரவு அளித்திருந்தார்?
நல்ல ஒரு கேள்வி. உண்மையிலே இதுவரைக்கும் ஒரு தரம் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல, அது மனவேதனை. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. எந்த ஒரு அமைப்புகளும் இதுவரைக்கும் எங்களுக்கும் நாங்கள் இவை செய்கிற சரியென்னு சொல்லி ஆதரவு தெரிவிக்கல. காரணம் என்னென்று தெரியவில்லை. அவர்கள் நிற்கின்றார்கள் போலக்கு நாங்கள் இதை சேர்த்து ஏதோ எங்களுக்கு ஏதோ நாங்கள் வருமானத்தை தேடிக்கொள்ள போறோம். நாங்கள் அப்படி வருமானம் தேடுவதுன்னு சொன்னால் அதை நாங்கள் தேடக்கூடிய காலங்கள்லாம் முடிந்து விட்டது. இன்னைக்கு தேட போறதில்லை. மக்களுக்கு எது பசிக்கின்றதையோ அதை நாங்கள் தேடி கொடுப்பதற்கு நாங்கள் பயணிக்க பயணிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
எந்தெந்த இடங்கள்ல அந்த கையெழுத்து போராட்டத்தை நடத்துனீங்க?
தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு அனைத்து இடமும், அதாவது வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொன்னால் செம்மணிக்கு நாங்கள் செம்மணிக்கு நாங்கள் போனோம். முதல் கட்டமாக செம்மணியில் ஆரம்பிச்சு நாங்கள் செம்மணியிலே ஆரம்பித்து திலீபனுடைய உருவச்சிலையிலே நாங்கள் அஞ்சலி செய்துவிட்டு சம நேரத்தில் அனைத்து மாவட்டங்களும், அதாவது அந்த இடத்திலிருந்து நாங்கள் தெரிஞ்சு கடைசியாக புத்தளம், சரியா புத்தளம், அதாவது புத்தளம் மாவட்டத்துக்கு புத்தளம் மாவட்டம் வரை இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் தொடங்கி நாங்கள் kilinochchi மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், மணலாறு மாவட்டம், இப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் சொல்ல போனோம்னா திருகோணமலை, இப்படியே தொடங்க அம்பாறை, சகல மாவட்டங்கள் tamil பிரதேசங்கள் இருக்கிற சகல மாவட்டங்கள் தொடங்கி கடைசியா புத்தளத்திலே நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம் இந்த கையெழுத்து வேட்டு. அப்ப நிச்சயமாக மக்கள் இதை ஆதரவு தெரிவிப்பார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
சொன்னு செம்மணியில் புதைந்ததேனம்மா இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா.
சின்ன சின்ன ஆசைகளை கண்ணில் சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. நாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா?
அவர்களுக்காக நீதி கோரி வருகை தந்திருக்கின்றோம். உங்களால்
அந்த வாய்கள் திறந்தாரும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தாரம்மா.
ஒரு கையொப்பமிடுமாறு உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம். எதிர்வரும் வருகின்ற ஐநா சபையில் அமர்விலே உரத்து குரல் கொடுப்பதற்கு உங்களுடைய ஒரு கையெழுத்தினை எதிர்பார்க்கின்றோம்.
நாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா?
அன்பான உறவுகளை உங்கள் மனம் உணர்ந்து உங்களுடைய தேசியத்தை சார்ந்து இந்த மண்ணில் நடந்த படுகொலைக்காக உங்களிடம் ஒரு கையெழுத்தினை வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். அந்த கையெழுத்திற்காக வருகை தந்து ஒரு கையொப்பம் விடுமாறு உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம். இளையோர்களே, வாருங்கள். செம்மணியில் நடந்த படுகொலையை நாங்கள் எதிர்வருகின்ற ஐநா சபையிலே உரத்து உரத்து சொல்வதற்கு ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு தமிழச்சியும் இந்த இடத்திலே கையெழுத்திடுமாறு உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
காரணத்தால் தொடர்வதேனம்மா? இது ஆள வந்தோர் அமைதி புறா ஆனதென உலகம் நம்பும் காலம் வரை. வேதனை பாடலை தூவிவிடு.
சின்ன சின்ன ஆசைகளை கண்ணில் சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணில் சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. தாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா. அந்த வாய்கள் திறந்தாரும் போது யார் அருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை தாரம்மா.
சகோதரி சோதரி ஒன்றை விட்ட சகோதரி ரெண்டு மணிக்கு அடிக்கிறாருன்னு
கேட்கிற கேள்விக்கு பதில்.
என்னத்தை சொல்ல
எத்தனை வருஷம் எத்தனை வருஷமா ஆறாயிரம்
நான் ஒரு பறவை, நான் சொல்றது ஒரு பறவை
அது இலக்கு அடையலைன்னா அது செம்பகம் தான் போய் இலக்கு அடையும். ஓ, நீங்க இதுல என்ன என்ன கேட்கிறீங்கன்னு விளக்கம் இல்லாம கிடக்கு.
அதுதான் விளக்கம் போட்டு அதுல கேட்டு இதுல சொல்றது
டெம்பர் டெம்பர் தேவையில்லாம நான் படிச்சவன. ஓ, இத்தனை வருஷமா நீங்க செய்யலாம், செய்யறதுக்கு நியாயத்தோட செய்யுங்க. கவர்மெண்ட்னா திருமலை விட மோசமா இருக்கும்.
இனத்தினுடைய.